Hi friends, welcome to Jagausha vibe. So நம்ம தொடர்ந்து என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, எங்கள் ஊர் திருவிழா சீரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ எங்கள் ஊரில் திருவிழா நடந்துச்சு. ஸோ அதுக்கான part one and part two ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. நீங்கள் யாராவது பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ இந்த பாட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே முக்கியமான விஷயம் இந்த பாட்டில் தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, எங்கள் ஊர் திருவிழாவோட பிரசாதம். ஸோ அதுக்கான டோக்கன் தான் நம்ம இங்கே வாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்துட்டு முன்னாடியே பே பண்ணிடுவோம். வீடு தேடி வந்து பத்திரிக்கைலாம் வைப்பாங்க. ஸோ பே பண்ணிட்டு அதுக்கான டோக்கன் வாங்கிட்டு இப்போ நம்ம வந்துட்டு பிரியாணி எப்படி செய்கிறாங்க அப்படின்றது தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வியானுக்கும் ஒரு குல்லாலாம் போட்டுட்டு அப்படியே நாங்கள் வெளியே ஜாலியாக வந்துட்டோம். இப்போ நைட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இதாங்க நம்ம முன்னாடி சாமி. ஸோ நம்ம ஊருக்கு வந்த புதுசில் யாராவது பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பார்ட் ஒன்ல இருக்கு. ஸோ அதுவும் இப்பயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம டிஃப்ரென்ஸ் தெரியும். செம்மையாக அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க. பால் குடம்லாம் முடிச்சுட்டு.
அப்படியே சாமியை பார்த்துட்டு கோயிலுக்கு பின்னாடி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தாங்க நம்ம நேற்று கெடா நீந்தி விட்டோம்ல, கெடா கோழி எல்லாத்தையுமே இங்கே தான் கட் பண்ணி ரெடி பண்ணுறாங்க. இங்க பாருங்கள் எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க பாருங்கள். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முந்நூறு நானூறு கிலோ கறியே இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல, மேபி அதுக்கு மேலேயே இருக்கலாம். அப்படியே கோயிலுக்கு ஃப்ரண்ட் சைடு வந்தீங்கன்னா இங்கே தான் பிரியாணிக்கான எல்லா ப்ரிப்ரேஷன் ஒர்க்கும் நடக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள், அண்டா அண்டாவாக வச்சு அடுப்பு வச்சு பற்ற வச்சு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு முப்பது நாற்பது அண்டா இந்த மாதிரி ஒரு முப்பது நாற்பது அண்டா ரெடி பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அண்டா வச்சுருக்காங்களா, அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் இவ்வளோ அண்டாவும் இவங்க நைட்டுக்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இன்றைக்கி பால் குடம் வந்து கொஞ்சம் லேட் ஆனதுனால எப்பவுமே ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இப்போ டைம் வந்து பதினொன்று ஆகிப்போச்சு. ஸோ மேபி காலையில் பிரசாதம் கொஞ்சம் கொடுக்க லேட் ஆகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இன்னும் இவ்வளோ அண்டா ப்ரிப்ரேஷன் இருக்குது. தெரில எப்படி ரெடியாக போகுதுன்றது. பாருங்க, நாங்கள் போன டைமில் தான் ஏஎன்லேருந்து ஒருத்தவங்க வந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எப்போவுமே ஏதாவது ஒரு நியூஸ் வரும். போன வாட்டி நியூஸ் செவன் தமிழில் வந்து வந்துச்சு, இந்த வாட்டி ஏஎன்ல வரும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ஆரஞ்சு கலர் டவல் கட்டிருக்கார்ல, இவர் தாங்க மெயின் மாஸ்டர். எத்தனை வருஷமாக எங்களுக்கு பிரியாணி செஞ்சு போடுறது இவர் தான். ஸோ சாமிக்கு பிரசாதம் செய்கிற ஒரே ஆள் அவர் தான். ஸோ நைட்டு அப்படியே வெடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் உட்காந்து. நைட்லாம் வெடி போடுவாங்க, செய்வாங்க. நைட்டெல்லாம் சுற்றிட்டே இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். ஸோ காலையில் பிரசாதம் எப்படி ரெடி ஆகுன்றதை பார்க்கலாம். காலையில் அஞ்சு மணி ஆகி போச்சுங்க. இப்போ நம்ம வேகமாக எங்கே போயிட்டுருக்கோன்னா Briyani Prasadam வாங்குறதுக்கு போயிட்டுருக்கோம். இதுவே லேட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போனால் தான் தெரியும் இன்னும் பிரியாணி போட்டாங்களா இல்லையான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு நைட்டு கொஞ்சம் லேட் ஆனதுனால இன்னும் கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். ஆமாங்க, இன்னும் போட ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் அப்படியே சுற்றி சுற்றி இங்கேயே சுற்றிட்டு இருக்காங்க. இது கோயில் பக்கத்தில் எல்லோரும் வண்டியை விட்டு பாருங்க, ரெடியாக இருக்காங்க. அப்புறம் இன்னும் பிரசாதம் போட ஆரம்பிக்கல. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது எல்லா ஊர்லேருந்தும் இந்த பிரசாதம் வாங்குறதுக்காக நைட்லேருந்தே இருந்து வெயிட் பண்ணுவாங்க பாருங்க. வீட்டில் இருந்து தூக்குவாளி அந்த குண்டா எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க, எவ்வளோ பேர். ஸோ இங்கே ஆல்ரெடி லைன் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது சில பேர் நைட்லேருந்தே நிற்பாங்க, சில பேர் காலையில் ஒரு ரெண்டு மூணு மணி போல் வந்து இங்கே நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கோயிலே பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கோவிலே.
பாருங்க, இன்னும் பிரியாணி அடுப்பில் வெந்துட்டுருக்கு, ரெண்டு மூணு அண்டா. ஸோ தம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படின்னா இன்னும் வந்து பிரசாதம் ஃபுல்லாக முடியல, சாமி இன்னும் கும்பிடலன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பாருங்கள், இவங்கெல்லாம் இளைஞர் அணி. இவங்க தான் வந்து இந்த பை போடுறதெல்லாம் போடுவாங்க. நைட்டெல்லாம் உட்காந்து பிரியாணி பேக் பண்ணி ஒரு பை போடுவாங்க. ஸோ இந்த பை போடுறது வந்து ஐநூறுரூவா டோக்கனு, தூக்குவாளியில் கொடுக்குறது வந்து மூணாயிரரூவா டோக்கனு. நம்ம ஆல்ரெடி கெடா கொடுத்து ஒரு டோக்கனும் வாங்கியாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் பை போட்டு கட்டிகிட்டு இருக்காங்க.
ஸோ எங்களுக்கு பிரியாணி எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி பையில போட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ ஒரு கவர்க்குள்ளே அந்த மாதிரி பை போட்டு இந்த மாதிரி கொடுப்பாங்க.
ஸோ பிரியாணிலாம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி கும்பிட்டு முடிச்ச உடனே நமக்கு பிரசாதத்தை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
இந்த பிரியாணிக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. இந்த பிரியாணி வந்துட்டு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு படைச்சிட்டு அந்த ஒரு உருண்டை உருண்டை பண்ணி அதை மேலே போட்டால் ஒரு நாள் கூட அது கீழே வந்ததே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து நைட் டைமில் நடக்கும். ஃபஸ்ட்டு பிரியாணி செய்கிறப்போ நடக்கும். அதே மாதிரி இந்த பிரியாணி சாப்பிட்ற யாருக்குமே வந்துட்டு இந்த மாதிரி நோய் நொடி எதாக இருந்தாலும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேரோட நம்பிக்கை. அதுக்காக தான் இவ்வளோ பேர் வந்து நின்றுட்டு இருக்காங்க இந்த பிரியாணி வாங்குறதுக்காக.
சாமி கும்பிட்ட உடனே இங்கே டோக்கன் வச்சுருக்கவங்களுக்குலாம் பிரியாணி கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நம்மகிட்ட ஒரு நாலு டோக்கன் இருக்குது. அப்படியே உள்ளே போயிட்டு நாலு டோக்கன் கொடுத்து நாலு வாளி பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேங்க. அதை வாங்குறதுக்குள்ளே என் டவுசர்லாம் கழண்டு போச்சுங்க. நிஜமாலே தாங்க, பிரியாணி வாங்குறதுக்குள்ள நம்ம இது பண்ணிடுறாங்க. ஸோ அப்படியே போன உடனே திறந்த உடனே மேலே ஒரு லெக் பீஸ் இருந்துச்சுங்க. முனியாண்டியை வேண்டிக்கிட்டு எடுத்து கடிச்சா நீங்களே சொல்லுங்கள், காலையில் ஆறு மணிக்கு பிரியாணி பிரசாதம் போடுறாங்கன்னா காலையில் டிஃபனே பிரியாணி தாங்க.
ஊருக்கு வந்தால் தான் இந்த மாதிரி ஐஸ்கிரீம்லாம் கிடைக்கும். அந்த சேமியா ஐஸ்கிரீம், ரோஸ் மில்க் மாதிரி போட்ட ஐஸ்கிரீம், அந்த மாதிரிலாம் இங்கே ஊரில் தாங்க ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அதை தான் நாங்கள் குட்டீஸோடு சேர்ந்து டேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதோட முடியலங்க, இதுக்கப்புறம் கச்சேரி இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள் அந்த வீடியோ. Thank you.